Hi உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அனு அப்படி சொல்லவுமே பிரகாஷுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. சரி, நம்ம கிளம்பலாமா என்று சொல்லி இருவரும் காரில் ஏறி அமர்ந்து அவர்களுக்கு அந்த சீட் பெல்ட்டை போடுவதற்கு அவள் அருகில் செல்லவுமே அவனுக்கு அவளுடைய இதழை பார்க்கவுமே ஏதோ போல் ஆகிவிட்டது பிரகாஷுக்கு. அருகில் சென்று அப்படியே அவன் இருக்கவும், சார் என்ன பண்றீங்க என்று அனு கேட்டாள். இல்ல, உங்க சீட் பெல்ட் வரமாட்டேங்குது என்று சொல்லவும் அவள் அதை எடுத்து கையில் கொடுக்கவும் அதை மாற்றிவிட்டு அவன் விலகினான். இவள் மனதில் புரிந்துவிட்டது. தன் அருகில் வரவும் தன்னை பார்க்கவும் அவருக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. அதனால் தன்னிடம் சமாளிப்பது போல் அவள் நடிக்கிறார் என்று அனு நினைத்து கொண்டாள். உடனே அனு, சார் நான் அப்பவே ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க எந்த பதிலுமே சொல்லலையே என்று அவள் கேட்கவும், என்ன கேட்டீங்கன்னு என்று அவன் கேட்கவும், இல்ல என் மேல ரொம்ப கேரிங்கா இருக்கீங்க, என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன், நீங்க எதுவுமே பதில் சொல்லலையே என்று அவள் கேட்கவும், அதற்கு பிரகாஷ், கண்டிப்பா நான் பதில் சொல்லியே ஆகணுமா என்று அவன் கேட்டான். உடனே அனு, ஏன் சார் நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையா என்று அவள் கேட்கவும், அப்படி இல்ல அனு, சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம சில பேர் இருப்பாங்க, அதுல ஒருத்தன் நானும் வச்சுக்க, ஏன் என்று அவள் கேட்கவும், அதுக்கு பிறகு அவள் அந்த கேள்வியை அவனிடம் கேட்கவே இல்லை. ஆனால் பிரகாஷ் அவளிடம் ஒரு கேள்வி கேட்டான். அனு, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கிறேன் சொல்வியா என்று அவன் கேட்கவும், உடனே நான் யாருன்னு தெரியல, உன்னை இன்டர்வியூ எடுக்க வந்த சார் ஒருத்தர், ஆனா என்னை நம்பி நீ இவ்வளவு தூரம் வரியே, உனக்கு பயமா இல்லையா என்று அவன் கேட்கவும், எதுக்கு நான் பயப்படணும், ஆல்ரெடி 2 வாட்டி நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, இப்பவும் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் வந்திருக்கீங்க, உங்களை பார்த்து ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்கு, அப்படி நீங்க என்னை என்ன பண்ண போறீங்க என்று அவள் கேட்கவும், அதற்கு பதில் சொல்ல முடியாமல், அப்புறம் என்ன சார் பதில் சொல்ல முடியலையா என்று அவள் கேட்கவும், இல்ல அனு, எனக்கு இந்த கேள்விக்கு நிஜமாலுமே பதில் சொல்ல முடியல என்று அவன் சொன்னான். சார், எல்லோருக்குமே ஒரு நம்பிக்கை தான், நான் உங்க கூட 2 வாட்டி வந்திருக்கேன், இப்ப ஒன்னும் நீங்க அவ்வளோ பெருசா என்னை எதுவும் பண்ண போறது இல்ல, என்னை இவ்வளவு அக்கறையா 2 வாட்டி கூட்டிட்டு போயிருக்கீங்க, அதனாலதான் இந்த வாட்டி நான் உங்க கூட நம்பிக்கையா நான் உங்க கூட வந்தேன், உங்களை நான் முழுசா நம்புறேன் சார் என்று அவள் சொல்லவும், என் மீது இவ்வளவு இவள் எவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறாள் என்று பிரகாஷ் நினைத்து பார்க்கவும் அவனுக்கு என்னமோ போலாகிவிட்டது. சரி என்று மணியை பார்க்கும்போது மணி 8:45 இருக்கவும், சார் மணி இப்ப 8:45, நம்ம வந்துட்டோமா என்று அவள் கேட்கவும், அனு இன்னும் கொஞ்ச தூரம்தான் இருக்கு, நம்ம ரீச் ஆயிடுவோம் என்று அவன் சொன்னான். சரி அனு, இன்டர்வியூ முடிஞ்சு எல்லா அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் எல்லாம் வாங்கிட்டு நீ ஆபீஸ்ல கொஞ்ச நேரம் வேலை பாரு, உனக்கு எல்லா வேலையும் எப்படி செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அங்க உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு எல்லோருமே இருப்பாங்க. நான் எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு இன்னைக்கு, அந்த மீட்டிங்கை நான் அதுக்கப்புறமா முடிச்சு உன்னை வந்து பாக்குறேன் என்று பிரகாஷ் சொல்லவும், நீங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை சார், நான் பாத்துக்கிறேன், நீங்க உங்களுக்கு மீட்டிங்கை நல்லபடியா முடிச்சிட்டு வாங்க, ஆல் the best என்று அவள் சொல்லவும், அந்த ஆல் the best என்ற வார்த்தை அவனுக்கு ஏதோ ஒரு தெம்பை கொடுத்தது. சரி அனு, நான் உன்னை விட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை உன் கையில நான் கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் என்று அவன் சொல்லிக்கொண்டே அவன் சொல்லவும் அவனுடைய ஆபீஸ் வரவும் சரியாக இருந்தது. அனு, இதுதான் ஆபீஸ், நல்லா பாத்துக்கோ என்று அவன் காமிக்கவும் அவள் கீழே குனிந்து காரில் இருந்த அந்த ஆபீஸை அப்படியே பார்த்தாள். வாசலில் நின்றபடி வாட்ச்மேன் அவனுக்கு சல்யூட் அடிக்கவும் அவளுக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. எவ்வளவு பெரிய கம்பெனிக்கு ஓனர், அவரை போய் நம்ம சீப்பா நினைச்சிட்டோமே, நம்ம ஏதோ வேலைக்கார மாதிரி நம்மளை கூட்டிட்டு வர்றதுக்கு வச்சிட்டோமே என்று அவளுக்கு மனதுக்குள் சில வருத்தம் இருந்தது. ஆனா வேறு வழி இல்ல, அவர் தான் கூட்டிட்டு வரணும். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, அதனாலதான் நம்மள கூட்டிட்டு வர சொன்னேன். அதனால நம்மளுக்கு இதை பற்றி எதுவுமே கொரிக் பண்ணிக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன் என்று அவளுடைய ஆழ்மனதில் சின்னதாக ஒரு ஆறுதல் சொன்னது. சரி அனு, நீ கீழே இறங்கி இங்க வெயிட் பண்ணு, நான் காரை பார்க்கிங் பண்ணிட்டு வந்துறேன் என்று சொல்லவும் அவளும் கீழே இறங்கி அவளுடைய பேக்கை எடுத்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தான். இவன் காரை கொண்டு போய் கார் பார்க்கிங் விட்டு விட்டு வெளியே வரவும், அனு உள்ள போகலாமா என்று அவன் கேட்கவும் சரி என்று இருவரும் ஒன்றாக ஆபீஸுக்குள் சென்றார்கள். அனு பிரகாஷுடன் நடந்து வரவும் அந்த ஆபீஸில் இருக்கும் அனைவருமே அனுவையே பார்த்தார்கள். யார் இந்த பொண்ணு, சார் கூட வரா என்று அனைவரும் பார்த்தார்கள். அனைவரும் இவளை பார்க்கவும் அவளுக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. உடனே பிரகாஷ் அவனுடைய கேபினுக்கு செல்லவும் அனு வாசலிலே நின்று விட்டாள். பின்னாடி திரும்பி பார்க்கவும் அனு அங்கு இல்லாமல் இருக்கவும் உடனே வெளியே வந்து, என்ன அனு வெளியிலே நிக்கிற, உள்ளவா என்று அவன் அழைக்கவும் சரி என்று அவளும் உள்ளே சென்றாள். இது அனைத்தையும் வெளியில் உள்ளவர்கள் பார்த்து கொண்டே, சார் கூட யாரோ ஒரு பொண்ணு வராங்க, வெளியில நிக்கிறாங்க, சார் வந்து கூட்டிட்டு போறாரு, யாரா இருக்கும் இவங்க என்று அனைவரும் அவரவர்களுக்கு வந்த யோசனையில் பேசிக்கொண்டே இருந்தார்கள். உள்ளே சென்று பிரகாஷை பார்க்கவும் இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு எம்பியாக இருப்பவர் எவ்வளவு சிம்பிளாக இருக்கிறார் என்று அவள் மனதில் நினைத்து கொண்டாள். அனு, நீ உட்காரு என்று அவன் சேரை காமிக்கவும், இல்ல பரவாயில்ல சார் இருக்கட்டும் என்று சொன்னாள். இல்ல நீ உட்காரு என்று சொல்லவும் அவளும் உட்கார்ந்து உடனே அவனுடைய டெலிகிராமை எடுத்து யாரையோ அழைத்தான். உடனே அறைக்குள் ஒரு பெண் வந்தாள். எஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்லி எஸ் கமிங் காயத்ரி என்று அவன் சொல்லவும் அவள் உள்ளே வந்து சொல்லுங்க சார் என்று பிரகாஷிடம் கேட்கவும் அவனுக்கு நேரெதிரில் உட்கார்ந்திருந்த அணுவை பார்த்து அவளுக்கு யார் இந்த பெண் என்று அவள் ஒரு பார்வை அணுவை பார்த்தாள். காயத்ரி, உங்ககிட்ட நான் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ணி சொல்லியிருந்தேன், ரெடி பண்ணிட்டீங்களா என்று அவன் கேட்கவும், சார் அது நான் நைட்டே ரெடி பண்ணிட்டேன், உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன், அதை நான் பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கேன், தரட்டுமா என்று அவள் கேட்கவும் கொடுங்க என்று சொல்லி அதை பிரகாஷ் கையில் கொடுக்கவும், சரி காயத்ரி, இவங்க தான் நம்ம ஆபீஸ்க்கு புதுசா ஜாயின் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு அவங்க இங்க ஜாயின் பண்றாங்க, அவங்களுக்கு இங்க உள்ள வேலை எல்லாத்தையுமே நீ சொல்லிக் கொடுங்க என்று, எனக்கு இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்குல்ல அப்படி என்று அவன் கேட்கவும், ஆமாம் உங்களுக்கு ஷார்ப்பா 10:30 மணிக்கு ஃபாரின் ஆபீஸோட மீட்டிங் ஒன்று இருக்கு என்று அவள் சொல்லவும், சரி அந்த மீட்டிங்கை நான் பாத்துக்கிறேன், நீங்க அணுவை கூட்டிட்டு போய் ஆபீஸ்ல உள்ள எல்லாத்தையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க என்று பிரகாஷ் சொல்லவும், சரி சார் கண்டிப்பா என்று காயத்ரி சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு சென்றாள். வெளியில் சென்ற காயத்ரி, இவ யாரது, இவளுக்கு போய் நான் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணுமா? இந்த ஆபீஸ்க்கு வரவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தானே பார்த்துப்பாங்க, இவளுக்கு மட்டும் நான் எதுக்கு இந்த ஆபீஸ்ல உள்ள எல்லாத்தையுமே சொல்லணும் சொல்லிட்டு என்கிட்ட சார் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் யார் ஃபர்ஸ்ட் என்று வாயில் முணுமுணுத்து கொண்டு வெளியில் வந்தாள். காயத்ரி அப்பொழுது எதிரில் வந்த பியூன் கையில் காப்பியோடு வரவும், ஏழுமலை எங்க போறீங்க என்று சொல்லி அவள் கேட்கவும், மேடம் சார் 2 காப்பி கொண்டு வர சொல்லி இருக்காரு, அதான் போறேன் என்று சொல்லவும், காப்பியை பார்க்கவும் இரண்டும் ஒரே மாதிரியான கப்பில் இருக்கவும், இங்க உள்ள ஸ்டாஃப் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கப்ல காப்பி கொடுக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இது சாரோட கப்பு, உங்களுக்கு தெரியாதா என்று அவள் கேட்கவும், மேடம் சார் தான் என்னோட கப்லயே 2 காப்பி கொண்டு வாங்கன்னு சொன்னாரு, அதனாலதான் எடுத்துட்டு போறேன் என்று அவள் சொல்லவும் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்படியே சிறிது நேரம் யோசித்தவள், சரி நீங்க போங்க என்று சொல்லிவிட்டு, எதுக்காக சாரி இவளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது என்று காயத்ரி ஒரே குழப்பமாக இருந்தாள். ஏழுமலையை காப்பி எடுத்துக்கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்லி உள்ளே போகவும், வாங்க வேலுமலை என்று சொல்லி பிரகாஷ் அவரை அழைத்தார். தம்பி இந்தாங்க காப்பி என்று அவன் கொடுக்கவும், அணு கையில் ஒரு காப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லி அவன் சொன்னான். உடனே அணுவிடம் ஒரு கப்பை கொடுக்கவும் அனு அந்த காப்பியை எடுத்து டேபிள் மீது வைத்து கொண்டாள். அப்படியே அமர்ந்திருந்தாள். அண்ணே, இவங்க தான் அனு, நம்மளுடைய ஆபீஸ்ல புதுசா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க என்று அவன் சொல்லவும், கண்டிப்பா தம்பி, சரி தம்பி நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். ஏழுமலை சரி சரி நீ காப்பியை கொடு, இந்த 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 உன்னுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்று அவன் சொல்லவும் அதே கையில் வாங்கி வைத்து கொண்டு அவளுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. ரொம்ப thanks sir என்று அவள் சொல்லவும், அனு இப்பதானே உங்ககிட்ட சொல்லி வந்தேன் கார்ல என்ன சார்னு கூப்பிடக்கூடாதுன்னு, பிரகாஷ்னு கூப்பிடு என்று அவன் கேட்கவும், சார் நீங்க என்ன சொன்னீங்க? ஆபீஸ்ல சார்னு கூப்பிடு, மத்தபடி நம்ம வெளியில இருந்தா மட்டும் பிரகாஷ்னு கூப்பிடுன்னு தானே சொன்னீங்க. இது உங்களுடைய கேபின், இது உங்க ஆபீஸ், அப்ப நான் உங்களை சார்னு தானே கூப்பிடணும் என்று அனு சொல்லவும், அனு நீ வர வர ரொம்ப பேசுற என்று அவன் சொல்லவும், அப்படியா உங்களுக்கு தோணுதா, என்னமோ அப்படி தெரியல என்று அனு சொன்னாள். அது சரி என்று அவன் மனதில் நினைத்து கொண்டு, இங்கே எல்லோருமே உங்களுக்கு கொஞ்சம் எப்படி என்ன வேலை என்கிறத சொல்லிக் கொடுத்து நீங்க தான் இவங்களை மோட்டிவேட் பண்ணணும் என்று பிரகாஷ் சொல்லவும், கண்டிப்பா சார் என்று அனைவரும் சொல்லவும், நீங்க எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க என்று சொல்லவும் அவர் அவர்கள் வேலையை பார்க்க சென்று விட்டார்கள். ஆனால் இவன்தான் உன்னுடைய கேபின், இங்கதான் நீ உட்கார்ந்து உன்னுடைய வேலையை செய்ய போற என்று பிரகாஷ் காமிக்கவும், உடனே காயத்ரி அங்கு வந்து, சார் இது என்னுடையது என்று அதை சொல்லவும், உங்களுக்கு வேற கேபின் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் என்று பிரகாஷ் சொல்லவும், அவள் அப்படியே சரி என்று சொல்லிவிட்டு அவள் அப்படியே யோசித்து கொண்டிருக்கவும், காயத்ரி மீட்டிங் போகலாமா என்று பிரகாஷ் கேட்டான். அவள் இந்த யோசனையில் அப்படியே நிற்கவும், எக்ஸ்கியூஸ் மீ காயத்ரி, மீட்டிங் போகலாமா என்று அவன் கேட்கவும், அவள் சுதாரித்து கொண்டு சார் போகலாம் சார் என்று அவள் சொன்னாள். சரி என்று இருவரும் மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுவதற்கு அவர்களுடைய மீட்டிங் பாயிண்ட் இடத்துக்கு செல்லவும், அவள் அனைத்துமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துவிட்டு காயத்ரி வெளியே வந்தாள். வெளியே வந்து செக்யூரிட்டி ஒரு லெட்டர் எடுத்து வந்து காயத்ரியிடம் கொடுக்கவும், என்ன என்று அவள் கேட்டாள். ஏதோ சாருக்கு லெட்டர் வந்திருக்கு மேடம் என்று அவள் சொல்லவும், மேடம் சார் கார்ல ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்தாரு, அது யார் அவங்க என்று அந்த செக்யூரிட்டி கேட்கவும், என்னது சார் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தாங்களா, எந்த பொண்ணு, எப்ப என்று அவள் ஆச்சரியமாக கேட்டாள். காலையில தான் மேடம் ஒரு பொண்ணை சார் கூட்டிட்டு வந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வந்தாங்க. அந்த பொண்ணு வாசலை இறக்கி விட்டு சாரு கொண்டு போய் கார் பார்க்கிங் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேருமே தான் நம்ம ஆபீஸ்க்குள்ள வந்தாங்க என்று அவன் சொல்லவும், உடனே அணுவை காமித்து அந்த பொண்ணு தான் சார் கூட வந்தவங்களா என்று அவள் கேட்டாள். உடனே ஆமா மேடம், அந்த பொண்ணு தான் சார் கார்ல வந்த பொண்ணு என்று அந்த செக்யூரிட்டி சொல்லவும், அவங்க இந்த ஆஃபீஸில் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஓகே நீங்கள் போகலாம் என்று சொல்லவும் அந்த செக்யூரிட்டி அங்கிருந்து சென்றார். அந்த லெட்டரை வாங்கி கையில் வைத்துக்கொண்டு அணுவையே பார்த்து கொண்டிருக்கிறாள். யார் இவள்? சார் கூட கார்ல வரா, சார் கூட கேபின்ல உட்காந்து அவளுடைய கேபின்ல காப்பி குடிக்கிறா. இப்போ என்னன்னா என்னுடைய கேபினை மாற்றி அவளுக்கு கொடுத்துருக்காரு. என்ன நடக்குது இந்த ஆஃபீஸில், என்னாச்சு சாருக்கு என்று அவள் தன்னைத்தானே குழம்பிக் கொண்டு நிற்கவும் அங்கு வேலை செய்யும் ஒருவர் வந்து, மேடம் இந்த ஃபைலில் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன், இதில் நீங்கள் செக் பண்ணிட்டு சார்கிட்ட காமிச்சிங்கன்னா நம்ம அடுத்த கொட்டேஷன் ரெடி பண்ணலாம் என்று அவள் சொல்லவும் அவள் பதில் ஏதும் சொல்லாமல் அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு நிமிடம் அவன் அப்படியே நிற்கவும், எக்ஸ்கியூஸ் மீ காயத்ரி மேம் என்று அவள் கூப்பிடவும் திடீரென்று சுதாரித்து, சொல்லுங்க சுரேஷ் என்று அவள் சொன்னாள். மேடம் ஃபைலில் ரெடி பண்ணிட்டேன், செக் பண்ணிட்டீங்கன்னா சார்கிட்ட காமிச்சிக்கலாம் என்று கேட்டேன் மேடம் என்று சொல்லவும், சரி என்னுடைய கேபினில் வைங்க என்று அவள் சொன்னாள். மேம் உங்களுடைய கேபினில் இப்போ ஜாயின் பண்ணவங்க தான் மேம் உட்கார்ந்து இருக்காங்க, உங்களுடைய கேபின் எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அங்கே வைப்பேன் என்று அவன் சொல்லவும், என்னுடைய கேபின் இன்னும் அரேஞ்ச் பண்ணல, அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா சொல்கிறேன், நீங்களே இந்த ஃபைலை வச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். ஆனால் அவள் மனதுக்குள் அணுவை நினைத்து ஆயிரம் கேள்விகள் அவளுக்குள் இருந்தது. இதை எப்படி கேட்பது, இதை எப்படி தெரிந்து கொள்வது என்று அவளுக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்தது. இங்கு பிரகாஷ் அவனுடைய மீட்டிங்கை நல்லபடியாக முடித்துவிட்டு வெளியே வரவும் அணுவை அப்படியே அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கவும் வெளியே வந்த பிரகாஷ் அவனை பார்த்தாள். அனு சின்சியராக உட்கார்ந்து அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து அப்படியே ரசித்து கொண்டே இருந்தான். மீட்டிங் முடிந்து விட்டது என்று தெரிந்த காயத்ரி அந்த வழியாக வரவும் பிரகாஷ் நின்று அணுவை பார்த்து கொண்டிருப்பதும் அவளுக்கு ஒன்றுமே புரியாமல், என்னது சார் அவளை வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்ன நடக்குது? ஒருவேளை சார் அந்த பொண்ணை காதலிக்கிறாரா, இல்ல அவ வந்து சாரை காதலிக்கிறாளா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதுக்கு சார் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு என்று அவளுக்கு ஒரு கேள்வி இருந்தது. உடனே பிரகாஷ் விறுவிறுவென்று அவனுடைய கேபினுக்கு செல்லவும், சரி நம்ம மீட்டிங் எப்ப முடிஞ்சது என்று கேட்கலாம் என்று காயத்ரி அவனுடைய கேபினுக்கு சென்று, எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொன்னாள். வாங்க காயத்ரி, உங்களை தான் கூப்பிடலான்னு இருந்தேன். மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அந்த ஆர்டர் எல்லாமே நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ஆர்டர்ல ஒரு முக்கியமான 4 பேர் மட்டும் ஒர்க் பண்ணா போதும் என்கின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது யார் யாருங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா இன்ஃபார்ம் பண்றேன். உங்களுக்கு இன்னைக்கு வேற ஏதாச்சும் என்கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வேணுமா என்று அவன் கேட்கவும், சார், நீங்க நிறைய ஃபைல்ல சைன் பண்ண வேண்டியது இருக்கு. அது இல்லாம இந்த வீக் எல்லோருக்குமே சேலரி போடணும். அதுக்கு செக்ல நீங்க சைன் பண்ணணும் என்று அவள் சொல்லவும், எல்லாமே நான் இன்னைக்கு முடிக்கிறேன் காயத்ரி, ஈவினிங் சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி விடுவேன் என்று அவன் சொல்லவும், ஏன் என்று அவள் கேட்டாள். இல்ல, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், அதுக்காகத்தான் என்று அவன் சொல்லவும், சார் உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்கலாமா என்று காயத்ரி அவனிடம் ஒரு கொஸ்டின் மார்க்கை வைக்கவும், என்ன காயத்ரி, என்ன கேட்க போறீங்க என்று அவன் கேட்டான். இல்ல, உங்க கூட வந்தாங்கல்ல அனு, அவங்க மார்னிங் உங்க கூட கார்ல வந்தாங்களா என்று அவள் கேட்கவும், ஆமாம் காயத்ரி, என்ன விஷயம் என்று அவன் கேட்டான். இல்ல, அவங்க ஆபீஸ்ல ஜாயின் பண்ண வந்திருக்காங்க, அது இல்லாம அனு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா சார் என்று அவள் கேட்கவும், இல்லையே என்று அவன் சொன்னான். அதான் சார், எப்படி அவங்க உங்க கார்ல வந்தாங்க, நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்தீங்களா என்று அவள் கேட்கவும், ஓ அதுவா காயத்ரி, அவங்க என் ஊர் பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க இங்க அது மட்டும் இல்ல அவங்க நான் 2-3 வாட்டி நான் ஒரு எதர்ச்சியா சந்திச்சிருக்கேன். என் கூட நல்ல க்ளோஸ் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஆபீஸ்க்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலையில ஜாயின் பண்ணணும்னு சொல்லவுமே இந்த இடம் கொஞ்சம் லாங்கா இருக்கவும் அவங்க யோசிச்சாங்க. கூட யாரும் இல்ல, அதனால தான் நான் இந்த வழியா தானே நானும் வரேன், அவங்கள நான் கூட்டிட்டு வந்தேன் என்று சொல்லி பிரகாஷ் சாதாரணமாக சொல்லி முடித்தான். ஓ அப்படியா சார் என்று கேட்டுவிட்டு, ஓகே சார், நான் எல்லா வேலையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு நான் மீட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு சென்றாள். காயத்ரி, ஒரு நிமிஷம் என்று அவன் கூப்பிடவும், சொல்லுங்க சார் என்று அவள் கேட்டாள். உங்களுடைய கேபின் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். நீங்க அந்த கேபின்ல உட்கார்ந்து வேலை செய்யலாம். அணுக்கு ஏதாச்சும் டவுட்னா பக்கத்துல இருந்து நீங்க கிளியர் பண்ணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க என்று பிரகாஷ் சொல்லவும், சரி சார் கண்டிப்பா என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். வெளியே வந்தவள் அணுவை பார்த்து அணுவின் பக்கத்தில் போய் நின்றாள். அவள் நிற்பது கூட தெரியாமல் சின்சியராக வேலை செய்து கொண்டிருந்தாள். எக்ஸ்கியூஸ் மீ அனு என்று காயத்ரி சொல்லவும் அவள் நிமிர்ந்து பார்த்து சொல்லுங்க மேம் என்று அவள் கேட்டாள். ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்றீங்க போல என்று காயத்ரி கேட்கவும், அப்படியெல்லாம் இல்ல மேடம், நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு வந்திருக்கோம், கை நீட்டி சம்பளம் வாங்க போறோம், இந்த சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி வேலை நம்ம செய்யணும் இல்லைங்களா என்று அனு சொல்லவும் அவளுக்கு மூஞ்சில் அடித்தது போல் ஆகிவிட்டது. ஓகே அனு, உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுச்சுன்னா நீங்க என்கிட்ட கேளுங்க, வேற யார்கிட்டையும் கேட்க வேணாம், சார் உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கார் என்று அவள் சொல்லவும், கண்டிப்பா மேடம், எனக்கு ஏதாச்சும் தேவைப்படுச்சுன்னா நான் கண்டிப்பா உங்ககிட்ட கேட்பேன் என்று சொன்னவள் சொல்லி முடித்துவிட்டு அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். உடனே காயத்ரி மிகவும் கோபமாக விறுவிறுவென்று அவளுடைய கேபினுக்கு சென்றாள். சரியான திமிர் பிடித்தவளா இருக்கா போல, நம்ம சாதாரணமா ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு ஒழுங்கா கூட பதில் சொல்லாம அவளுடைய வேலையிலேயே கண்ணா இருக்கிற மாதிரி என்னமோ சின்சியரா ஒர்க் பண்ற வந்திருக்கிற மாதிரி இப்படி பிகு பண்ணிக்கிறா என்று காயத்ரி சொல்லிக்கொண்டே அப்படியே எரிச்சலாக கேபின் வழியாக அணுவையே பார்த்து கொண்டிருந்தாள். இந்த சார் வேற எப்ப பார்த்தாலும் அனு அனுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல என்று காயத்ரி அணுவை பிரகாஷையும் மாறி மாறி திட்டிக்கொண்டே அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். எதற்கு காயத்ரி இப்படி கோவப்படுகிறார், அணுவை பார்த்து ஏன் அவள் பொறாமை கொள்கிறாள், அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த கதை உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.